Hello friends, welcome to government job ideas. So Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், நீர்வளத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மெரிட் செலெக்ஷனை தான் உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு 108 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Friends, Chennai metropolitan water supply and sewage போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2020லேருந்து 21, 22, 23, 24 இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் நீங்கள் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரிலையும் டிப்ளமோ அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரியில தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து ஒரு 52 வேகன்சி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து ஒரு 24 வேகன்சி இருக்குது. டோட்டலாக 76 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 9000 உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும். 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். அடுத்து டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள், சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்து ஒரு 10 வேகன்சியும், ஸோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து ஒரு 22 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து ஒரு 32 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபன் வந்து பாருங்கள் 8000 உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், கிராஜுவேட் அப்ரண்டிஸ் இது ரெண்டுக்குமே வந்து நீங்கள் ஃபுல் டைமில் வந்து அந்த டிகிரியை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்னா நீங்கள் மேலே வந்து சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள், சிவில், எலக்ட்ரிக்கல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா டிப்ளமோ கேட்டகரிக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து பொருந்தும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ கரண்ட்டாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பாருங்கள், 1 இயர் இல்லைனா 1 இயருக்கு மேலே உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் டிப்ளமோவில் எடுத்த மார்க் இல்லைனா வந்து பிஇயில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் வந்து எப்படி தெரிவிப்பாங்கன்னா உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலிமா வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அது எங்கே போகிற மாதிரி இருக்கும்னா சென்னையில் இருக்கிற அந்த சென்னை மெட்ரோ வாட்டர் போட்டி அந்த இதுக்கு தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து nats.education.gov.in கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பர் நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கணும். அது 12 டிஜிட்டில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளைங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் திரும்ப வந்து பார்த்தோன்னா லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க.
ஸோ லாகின் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அப்ளை அகேன்ஸ்ட் அட்வர்டைஸ் வேகன்சி அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சர்ச் ஆப்ஷன் வந்து வரும். அதில் வந்து Chennai metropolitan water supply and sewerage போர்டுன்னு வந்து நீங்கள் வந்து இதில் சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணால் உங்களுக்கு அப்ளை ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 21 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான டிக்ளரேஷன் வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா 28 அக்டோபர் அன்னைக்கு உங்களுக்கு வந்து இதில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து எப்போ கூப்பிடுவாங்கன்னா 7th November 8th November அன்னைக்கு உங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இங்கேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு இமெயில் மூலியமாக கூட உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து வரும். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு இங்கே இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயிலுக்கு கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.